வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த தொகுதியில திமுகவுடைய வெற்றி வாய்ப்பு செல்லாது. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாமல் வந்து பார்ப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடும். ஓகேங்களா? வெற்றியின் விளிம்பில் இருந்த தன்னுடைய மகன் சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம கூட வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிச்சிருக்கிறாங்க. தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார் விஜய பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தாயும் கேப்டனுடைய மகனும் தாயாரமாக இருக்கக்கூடிய நம்முடைய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து ரொம்பவே கர்ஜனை வந்து பண்ணியிருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே வந்து விஜயகாந்துடைய மகன் விருதுநகர் தொகுதியில் என்னதாச்சுன்னா, விருதுநகர் தொகுதியில் சாலிடாக நம்ம என்ன கணிச்சிருந்தோம்னா 20,000 முதல் 60,000 அல்லது 20,000 முதல் 50,000 வாக்குகளில் விஜய பிரபாகரனுடைய வெற்றி என்பது தடுக்க முடியாதது அப்படின்னு சொல்லிட்டு நாம் அனைவரும் நினைத்திருந்தோம். அது உண்மைதான். இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன், கள நிலவரங்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைகீழான மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. 4000 வாக்குகள் வித்தியாசத்தில் மாணிக்கம் தாக்கூர் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை பெற்றிருக்கிறார். இதற்கும் அவருக்கு புதிதல்ல. ஏற்கனவே அந்த தொகுதியில தேர்ந்தெடுத்த நபரையே மீண்டும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் அந்த தொகுதியை சேர்ந்த மக்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் குறிப்பிட்ட அந்த தொகுதியில மீண்டும் தேர்தலை நடத்தணும் அல்லது மீண்டும் மறுவாக்குகளை நடத்துங்க, ப்ளீஸ் ரெக்வஸ்டாக வந்து கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் உடைய மகன் விஜய பிரபாகரன் பிரேமலதா விஜயகாந்த் வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3.5 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாருன்னும் போது ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். காரணம் என்னன்னா, தன்னுடைய தந்தையுடைய பெயரை காப்பாற்ற வேண்டும், தந்தைக்காக அளித்த வாக்குகள். விஜயகாந்துடைய பையன் விஜயகாந்த் மாதிரி நல்லது செய்வார் அப்படின்னு நினைச்சுதான் போட்டாங்களே தவிர மற்றபடி காசு கொடுத்து அங்கெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க, அதிமுக காரன் எங்க வேணா காசு கொடுத்துருக்கலாம், விருதுநகர் தொகுதியில காசு கொடுக்கல. காரணம் என்னன்னா, விஜயகாந்தின் முகம் அவருக்கு இவ்வளவு வாக்குகளை வாங்கி கொடுத்தது. நன்றாக புரிஞ்சுக்கணும். இது அவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்கு இதெல்லாம். ஓகேங்களா? விஜயகாந்துடைய மகனுடைய விஜயகாந்துடைய முகம் விஜயகாந்தின் மகனுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர் வெற்றியை பெற்றிருக்க வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என்னுடைய தனிப்பட்ட ஆசை. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் ரொம்ப மிக முக்கியமான ஒரு பர்சனுங்க. ஓகேங்களா? ஆனால் பட் அவரை போய் வெற்றியை வந்து பெற வைக்க முடியலன்னு சொல்லும் போது ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்துச்சு. அன்னைக்கு தேர்தல் முடிவுகள் எல்லாருமே திமுகவே 40க்கு 40 எடுக்காது, 38 39 எடுக்கும்னு சொன்னவங்க பயந்த ஒரு தொகுதி எதுனா இந்த தொகுதி தான். ஓகேங்களா? விருதுநகர் தொகுதி. ஸோ அப்பேற்பட்ட விருதுநகர் தொகுதியில தோல்வி அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா அதிமுகவினரும் சரி திமுகவினரே பார்த்துட்டாங்க. என்னது, விருதுநகர் தொகுதியில விஜயகாந்துடைய பையன் தோத்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி.